Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிட ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. தொடர்ந்து அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பெயர்ச்சியுமே கொடுக்குறோம். ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம். எல்லா கிரக பெயர்ச்சியும் நம்ம அம்மன் அருள் டிவில நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கேன், எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க, குடும்ப ஜாதகம். ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ, நம்முடைய ஆன்மீக சிந்தனை, குரு வாரிசு உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. பொதுவா அம்மன் அருள் டிவியை பார்த்தா உங்களுடைய துன்பங்கள் குறையணும். யாருமே கர்ம வினை இல்லாம பிறக்க முடியாது. எல்லாத்துக்குமே இறைவன் ஒரு கர்ம வினை கொடுத்திருப்பார். அதுக்கேத்தா போல் நம்ம ப பரிகாரம் மூலமாக நிவர்த்தி பண்ணிக்கிட்டு நம்ம பயணிச்சுட்டு போய்கிட்டே இருக்கணும். இப்ப இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சி எப்ப பெயர்ச்சி ஆகிறார் நல்லா பாருங்க. ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி அவர் பெயர்ச்சி ஆகிறார். கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஆகி பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசம் இருபத்தி நாலாம் தேதி வரை இந்த சுக்கிர பகவான் அரசு கிரகமான சூரிய பகவானுடைய வீட்டில அவர் சஞ்சாரம் செய்றார். இதுல என்ன ஒரு ஸ்பெஷல்னா, சூரிய பகவானும் புதன் பகவானும் சுக்கிர பகவானும் மூன்று கிரகம் இணைஞ்சு கால புருஷனுக்கு ஐந்தாவது வீட்டுல போய் பலமா உட்காந்துருக்காங்க. எல்லா கிரகத்தையுமே வழி நடத்தக்கூடிய வீட்டுல சூரிய பகவானுடைய வீட்டுல சிம்ம ராசியில இந்த சுக்கிரன் உட்கார்ந்திருக்காரு. அப்ப சிங்கமான யோகம் இந்த பனிரெண்டு ராசிகளும் கண்டிப்பா வரும். அதுல எந்தெந்த ராசிக்கு யோகம் வருதுன்னு நம்ம பார்ப்போம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கும்பராசி என்பர்களே, பொதுவாக கும்பராசி கால புருஷனுடைய பதினோராவது ராசி தான் இந்த கும்பராசி. பொதுவா பாருங்க, கும்பராசிக்காரங்க எதுலையுமே ஒரு தன்மானத்தோட இருக்கக்கூடிய நபர்கள் கும்பராசிக்காரர் தான் சொல்லுவாங்க. ஏன்னா இது லாபகரமான ராசிங்க கும்பராசி. ஏன்னா லாபத்தை நோக்கி ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு லட்சியத்துல முடிவு பண்ணிட்டா கும்பராசிக்காரங்க மாற மாட்டாங்க. அதனாலதான் அதோடைய உருவம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா கலசத்தை கொடுத்துருக்காங்களா.
கலசத்துக்குள்ள என்ன இருக்குன்னு யாராலும் கண்டுபிடிக்க முடியுமா? ஒரு குடம் இருக்கு, கலசம் மூடி இருக்கு, அதுக்குள்ள என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியுமா? அது மாதிரிதான் கும்பராசியுடைய குணம் இருக்கும். உள்ள அப்படி நல்ல குணமா இருப்பாங்க. ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டா அதுல வந்து பின் வாங்க மாட்டாங்க கும்பராசிக்காரங்க. அந்த விஷயத்தை எப்படியாச்சும் நம்ம அடையணும், லாபம், வருமானம், வேலை, உத்தியோகம், இதை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய நபர்கள் கும்பராசிக்காரங்க. நல்ல ஒரு தன்மானத்தோட இருப்பாங்க. இவங்க நல்ல தன்மானத்தோட இருக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. ஒரு தைரிய குணம், தன்மான குணம் எல்லாமே கும்பராசிகிட்ட நிறைவேற்ற இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த ராசியை பொறுத்தவரை பாருங்க, சனி பகவான் ஆதிக்கம் வர்றதுனால நீதி நேர்மையோட இருக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா கும்பராசிக்காரன் சொல்றாங்க. எதுலையுமே நீதி நேர்மையோட இருக்கக்கூடிய குணம் கும்பராசிட்ட கண்டிப்பா இருக்கணும். அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்க வேணாம். இப்ப கும்பராசிக்காரங்க இருக்கீங்கன்னா ராசி கும்பராசியா இருக்கலாம், ஆனா லக்னங்கள் வந்து ஒரே மாதிரி இருக்காது பாருங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு லக்னத்துல நீங்க பிறந்திருப்பீங்க. ஏன்னா எல்லாருமே ஒரே நேரத்துல பிறக்க முடியாது. ஒவ்வொருத்தரும் ஒரு லக்னத்தை பிறந்திருப்பீங்க. அந்த லக்ன அடிப்படையில சுக்கிர பகவான் உங்களுக்கு எத்தனாம் பாகத்துக்கு அதிபதியா வர்றார், அவர் நல்லவரா கெட்டவரான்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. துல்லியமான பலனை பார்க்கலாம். சில பேர் என்ன சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எங்களுக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் உங்க விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, கரெக்டான ஒரு பலன் கிடைக்கும். ஏன்னா நம்ம போடக்கூடிய வீடியோ நம்மளுடைய இறை சிந்தனை என்னை பொறுத்தவரையும் குருவாரிசு உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்க சேனலுடைய நோக்கமே, நம்முடைய ஆன்மீக சிந்தனை நல்லபடியா வந்து சேரணும். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. ஏன்னா கும்பராசிக்காரங்க நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய சப்ஸ்கிரைபரும் கொடுத்துருக்காங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நமக்கு நம்மளுடைய குருவாரிசு உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே, நம்முடைய ஆன்மீக சிந்தனை நல்லபடியா வந்து சேரணும். இப்ப இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு என்ன மாதிரி யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி பார்ப்போம். அதுல கிரகமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறோம். அப்போ உங்க ராசிலேயே பாருங்க, சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா இரண்டாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு மீன ராசியில. அடுத்து நாலாம் பாவத்துல குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. ரிஷபத்துல அடுத்து ஆறாம் பாவத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. கடக ராசியில ஏழாம் இடத்துல சுக்கிர பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. எட்டாம் இடத்துல பார்த்தோம்னா கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சூரிய பகவான் ஏழாம் பாவத்துல இருந்து நேரா சனி பகவானை பாக்குறாங்க.
சூரியன், சுக்கிரன், புதன் ஒரு மூணு கிரக இணைவு இந்த மாசத்துல இணைஞ்சு நேரா உங்க ராசி அதிபதியை சனி பகவானை போய் பார்க்கறாங்க எல்லா கிரகமுமே. இது மிகப்பெரிய ஒரு யோகம்னு நான் சொல்லுவேன். உங்க வாழ்க்கையில இது மிகப்பெரிய யோகம், எதிர்பாராத யோகம், நினைச்சு பார்க்காத யோகம். எது வந்தாலும் சரி எல்லாமே உங்களுக்கு யோகமா தான் வரும் இந்த காலகட்டம். என்னங்க இப்படி சொல்றீங்க? ஏழரை சனி நடக்குது, ஜென்ம சனி தான் நடக்குது, இல்லைன்னு நான் சொல்லவே கிடையாது. ஜென்ம சனி உங்களுக்கு நடக்குது, விரைய சனி முடிஞ்சு ஜென்ம சனி. எல்லாத்துக்குமே ஏழரை சனி பாதிப்புனா பாதிக்கவே பாதிக்க. ஒரு சில பேர் ஏழரை சனியில தான் டாப்பா வந்தவங்க பல பேர் தெரியுங்க. ஒரு சில பேர் லக்னத்துக்கு சனி யோகமா இருந்தா இப்ப ஏழரை சனியில டாப்பான ஒரு பர்சன்ல கொண்டு ஒருத்தருக்கு வச்சிரும் பலனை. இதே சரி இல்லைன்னா கண்டிப்பா தடையில சந்திப்பாங்க. எதிர்பாராத சந்தி பாதிப்புனா சந்திப்பாங்க. நான் அப்படி சொல்லுவேன். ஏழரை சனியில நிறைய தடை வரும். என் வேலையே சரியா இல்லை. கும்பராசிக்கார கேட்டு பாருங்களேன், எனக்கு வேலையே கிடைக்கல, வெளிநாட்டுலயும் சரி இங்கேயும் சரி, ஒரு வருஷமா அலையிறங்க, கிடைக்கவே இல்லை. நல்ல ஒரு வேலை கிடைக்கல, வருமானம் பெருசா இல்லை, சேமிப்பு அதிகமா இல்லை, எல்லாமே ஒரு மாற்றம் தடுமாற்றமா எனக்கு கொடுக்குறாரு, எதுவுமே ஒரு அனுகூலமா வரல அப்படின்னு சொன்னவங்க பல பேர். திருமண வாழ்க்கையா இருக்கட்டும், இல்ல கணவன் மனைவியா இருக்கட்டும், எல்லா இதுலையும் நிறைய தடைகள், தாமதம், இது எல்லாமே பார்த்தவங்க யாருன்னா கும்பராசிக்காரங்க. கும்பத்துல பிறந்தவங்க ஒரு கஷ்டத்தை நிறைய பார்த்துட்டாங்க. குடும்பம்னா என்ன இப்படின்னு எல்லாரும் தெரியும். யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு சொல்லி கரெக்டா தெளிவா புரிய வச்சிருப்பார் சனி பகவான். சும்மா கும்பராசியை கேட்டு பாருங்களேன், ஆமான்னு சொல்லுவாங்க. ஆமா, யார் நல்லவங்க யார் கெட்டவங்க இவ்வளவு தெரியாம இருந்துச்சு, எனக்கு இனிமே தெரிஞ்சிருக்குன்னு சொல்லுவாங்க. அது மாதிரியான ஒரு தடைகளை சந்திச்சவங்க யாருன்னா கும்பராசிக்காரங்க. வாழ்க்கைனா என்ன அப்படிங்கிறத சிந்திச்சவங்க யாருன்னா கும்பராசிக்காரங்க. கணவன் மனைவியா இருக்கட்டும், நண்பர்களா இருக்கட்டும், பழக்க வழக்கமா இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கட்டும், நிறைய விஷயத்துல தடைகளை சந்திச்சிருப்பாங்க. இனிமேல் என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில வரும். கும்பத்தை பொறுத்தவரை ஏன் எல்லா கிரகமும் உங்களை பார்க்குது. உங்கள் ராசிக்கு சுக்கிர பகவான் நல்ல வர கெட்ட வர நல்ல சூப்பரான அதிபதி, நாலாம் வீட்டு அதிபதி, கேந்திராதிபதி, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இதெல்லாம் காட்டக்கூடிய அதிபதி, பாக்கியாதிபதி. நமக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியத்தை காட்டக்கூடிய அதிபதி யாரு? சுக்கிர பகவான். அவர் எங்க இருக்காரு? நட்பு கிரகமான சூரிய பகவானுடைய வீட்டுல இருந்து ஸ்ட்ரெயிட்டா உங்களை பார்க்கிறார். அப்ப என்ன பலனை கொடுப்பாரு?
எதிர்பாராத ராஜ யோகத்தை கொடுப்பார் நான் சொல்லுவேன். உங்க வாழ்க்கையில எதிர்பாராத ராஜயோகம் உங்களுக்கு வாழ்க்கையில நடந்தே தீரும். இந்த சுக்கிர பெயர்ச்சி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்தே தீருதுல மாற்றுக்கிறதே கிடையாது. இங்க எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய கெப்பாசிட்டி இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா ராஜ கிரகத்தோட சூரியனோட ஆகஸ்ட் மாசம் பதினேழுக்கு அப்புறம் இணையிறார். இப்ப எதை எடுத்தாலும் சரி நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் கிடைக்கும், நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு வரும். ஏழரை சனி வந்தாலும் சரி இனிமே பாதிப்பு இல்லை. வேலை கிடைக்காதவங்களுக்கெல்லாம் வேலை நிரந்தரமா கிடைக்கும் பாருங்க. இப்ப சூப்பரான வேலை, வெளிநாட்டை வேலை பார்க்குறேன், வெளியூர்ல வேலை பார்க்குறேன், இல்லை நான் இங்கே வேலை பார்க்குறேன், எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்குமா? இப்ப கொடுப்பார் ப்ரொமோஷனை. பாக்கியாதிபதி உங்க ராசி அதிபதியை பார்க்குறாரு, பாக்கியாதிபதி உங்க ராசி அதிபதியை பார்க்குறாரு, எட்டாம் வீட்டு அதிபதி உங்க ராசி அதிபதி. வெளிநாட்டுல வெளியூர்ல எல்லாமே வேற கம்பெனி மாற போறேன், வேற ரெசியூம் கொடுத்துட்டு எல்லாமே ஓகே ஆயிடுச்சுன்னு ஒரே ஒரு சைன் தான் எனக்கு வந்துட்டா நான் வேலையில ஜாயின் பண்றேன்னு சொல்றோம். அவங்களாம் கண்டிப்பா இப்போ வந்திருப்பார் இந்த சுக்கிர பயிற்சியில. நிரந்தரமா வேலை ஊதியத்துல ஒரு மாற்றங்கள் உண்டு. வெளிநாடும் சரி வெளியும் சரி இங்க வேலை பார்க்குறவங்களுக்கும் நிறைய ப்ரொமோஷன் கிடைக்குங்க. வேலை ஊதியத்துல மேல மேலதிகாரிட்ட நல்ல ஒரு ப்ரொமோஷன் கிடைக்குன்னா சூரிய பகவான் பார்க்கறதுனால சொல்றேன். சூரியன் பார்த்துட்டாவே ப்ரொமோஷன், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே உங்க பக்கம் வந்துடும். பாக்கியாதிபதி பார்க்கறனால வந்துடும். இது எல்லாமே சூப்பரா இருக்கு. இப்ப வேலை ஊதியத்துக்கு நூத்துக்கு நூறு பர்சன்ட் சூப்பரா இருக்கும் கும்பராசியை பொறுத்தவரை. அதே மாதிரி படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளும் பாருங்க பாருங்க நல்ல ஒரு எதிர்காலம் கும்பராசிக்கு நல்லா இருக்குது. சூப்பரா வரும் கல்வி. கல்வியில எதிர்பாராத ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு, நினைச்சு பார்க்காத அளவுக்கு சாதிக்க கொடுப்பார், சாதிக்க வச்சிருப்பாரு. படிப்பு கல்வியில நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா கிடைக்கும். படிப்பு கல்வி சார்ந்த விஷயத்துல அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், இது எல்லாமே அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப எழுதுங்க அரசாங்க எக்ஸாம், இப்ப எழுதணும் கரெக்டா ஆகஸ்ட் பதினேழுக்கு அப்புறம் உங்களுக்கு அரசாங்கம் மூலமாக நல்ல செய்தி வரலாம், இல்ல அரசாங்கம் மூலமா உதவி கிடைக்கலாம், இல்ல அரசாங்க வேலை கிடைக்கலாம். இது ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கலாம் நூத்துக்கு நூறு பர்சன்ட். இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு கும்பராசிக்கு. அரசியல்வாதிக்கெல்லாம் நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும், எதிர்பாராத அளவுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார் அரசியல்வாதிக்குன்னா. அரசாங்க வேலை, அரசியல்வாதி ரெண்டுமே சரி நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா இருக்கு. பொருளாதார சேமிப்பு பயங்கரமா இருக்கும் கும்பராசியை பொறுத்தவரை. நல்ல ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுத்திருப்பார். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், திருமணத்தில் உள்ள தடைகள், தாமதங்கள் இது எல்லாமே நீங்கிரும் உங்களுக்கு. நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. திருமணத்துல கணவன் மனைவிக்குள்ள உள்ள மன வருத்தம் இப்ப இருக்கவே இருக்காது. பதினேழுக்கு அப்புறம் காதல் திருமணம் சரி, இல்லை இரண்டாவது திருமணம் சரி, இல்லை குழந்தை பாக்கியம் சரி, ஆகஸ்ட் மாசம் பதினேழுக்கு அப்புறம் சூப்பரா இருக்கு.
இந்த மாற்றத்தெல்லாம் அழகா அழகா அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க எங்க வேணா போய் லோன் கேளுங்களேன், கடன் உதவி உடனே கிடைக்கும், உடனே சாங்ஷன் ஆகும். லோன் சார்ந்த விஷயம், இடம் பிரச்சனை, பூமி பிரச்சனை, வண்டி பிரச்சனை, வாகன பிரச்சனை, நான் வீடு கட்டணும் அப்படிங்கிற பிளான் உள்ளவங்கன்னா கண்டிப்பா வீடு கட்டுவாங்க. நூத்துக்கு நூறு பர்சன்ட் அரசாங்க வீடு கிடைக்கும், இல்லை வீடு கட்டக்கூடிய யோகம் வரும். ஆடம்பர காரு வாங்குவாங்க, ஆடம்பர பங்களா வாங்குவாங்க. இந்த யோகம்னா உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமா வர்றது வாய்ப்பு இருக்கு. அதாவது இந்த சுக்கிர பயிற்சி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. எப்படிப்பட்ட வழக்கா இருந்தாலும் சரி ஒரு முடிவுக்கு கிடைச்சிரும். அதே மாதிரி ஆன்மீக சிந்தனை பயங்கரமா இருக்கும். பெண்களுக்கு நல்லா இருக்கும். சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் தொழிலை பண்ணுங்க, சூப்பர் மாற்றம் இருக்கு. இப்ப குருமங்கள யோகம், குருவும் செவ்வாயும் சேர்ந்து நேரா பத்தாம் இடத்தை பார்க்குது தொழில் ஸ்தானத்தை. அப்ப பயங்கர பயங்கரமான ஒரு தொழில நல்ல ஒரு புதுசா தொழில் பண்ணவங்க கும்பராசிக்காரங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். ஐடிஐ ஃபீல்டு, மருத்துவ field, share marketing, commission agency, இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் வரும். பெண்களுக்கு சாதிக்கக்கூடிய யோகம் வரும். அதே மாதிரி லாட்ரி யோகம், திடீர் யோகம் கண்டிப்பா நிறைய பேருக்கு உண்டு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு கண்டிப்பா லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா கிடைச்சிரும். ஏன்னா உங்களுக்கு அஞ்சாம் வீட்டு அதிபதி சு புதன் பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து உங்க ராசி அதிபதியை பார்க்குறாங்க. அப்ப அந்த லாட்ரி திடீர் யோகங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்ப்போம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம், அதாவது அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இவங்களுக்கு பாருங்க, இனிமே குடும்பத்துல நல்ல ஒரு மாற்றம் வருது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், இது சார்ந்த விஷயம் வாங்குற யோகம், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே சூப்பரா வருது. நல்ல ஒரு மாற்றத்தை, நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது அவிட்டத்துல பிறந்தவங்களுக்கு மெயினா போலீஸ் வேலை, மருத்துவத்துறை, ஷேர் மார்க்கெட், இது எல்லாமே நல்ல ஒரு அனுகூலமா வருது. அடுத்து பாருங்க, சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப பிரம்மாண்டமா சிந்திக்கிற குணம் இருக்கும். உங்களோட சிந்தனை எல்லாமே பிரம்மாண்டமா இருக்கும். இனிமே உங்களோட சிந்தனை எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. படிப்பு, கல்வி, உத்தியோகத்துல, கெமிக்கல் ஃபீல்டு, மருத்துவ ஃபீல்டு, ஷேர் மார்க்கெட்டிங், வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி நல்ல ஒரு மாற்றங்கள், உத்தியோகத்துல உயர் பதவிகள், ப்ரமோஷன்கள், இடமாற்றங்கள், இது எல்லாமே நல்லா அழகா அமைச்சு கொடுக்குறாரு. திருமண வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் எல்லாமே ஒரு மாற்றம் வரும். குடும்பத்துல ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப பொறுமையா சாணிய பொறுமையான ஒரு குணம் இருக்கும். நல்ல ஒரு அமைதியான குணம், அனுசரிச்சு போகக்கூடிய குணம், விட்டு கொடுத்து போற குணம், தன்மையான குணம், இது எல்லாமே இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பாங்க. உங்களுக்கு எல்லாமே பாருங்க இனிமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. நல்ல ஒரு வெற்றிகள் வருது. புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க இனிமே போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது.
இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இடத்தை மாத்துறது, வேலையை மாத்துறது, உத்தியோகத்தை மாத்துறது, எல்லாமே நல்ல ஒரு மாற்றங்கள் வருது. எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றியா வருது. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதை வருது. உங்க தன்மானத்துக்கேற்ற ஒரு வெற்றி உங்க பக்கம் தேடி வருது. அது மட்டும் இல்லைங்க, பொதுவா பாருங்க, படிப்பு கல்வியும் அரசாங்க தொடர்பும் அரசு மூல அனுகூலங்கள் நல்லா தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி கும்பராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.